நடுக்கடற் பேரலைகளின் இறைச்சலில் மீனவர்களின் மார்பில் பாய்ந்த தோட்டாக்களின் கோலங்கள் சத்தமற்று போன போது தமிழக எல்லைகளில் ஈவிறக்கமின்றி தமிழ் குரல் வலைகள் நெறிக்கப்பட்ட போது அண்ணன் என்ற பெயர் தீவிரவாத சொல்லாக ஆக்கப்பட்ட போது எழுந்து நடக்க முடியாமல் தமிழ் அன்னையை முடக்கி வைக்க முயன்ற போது தன் சீரும் சும்ம குரலால் புலி பாய்ச்சலால் தமிழ் ஓங்காரம் விட்டவர் தன் வீரிய பேச்சால் ஓட்டு வேட்டை ஆடியதை விட தமிழர் ஒற்றுமை போரை துவக்கி வைத்தவர் மூளை முடுக்கெல்லாம் தமிழ் தமிழர் தமிழர் பண்பாடு உரிமை விவசாயம் போன்ற வீரிய எண்ணங்களை உதைத்தவர் இயக்கம் கண்ட ஒருங்கிணைப்பாளர் இளைஞர்களின் மனதில் தமிழ் கொடியேற்றி பட்டோளி வீசி பறக்கவிட்டிருக்கும் இயக்குநர் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் பேச்சாற்றல் மிக்க மாமருதன் மருதன் திரு சீமான் அவர்களை வார்த்தை வாழ் வீச அழைக்கிறேன்